thug life திரைப்படத்துக்கு ஒரு சேர ப்ரமோஷனும் சிக்கலும் இழந்திருக்கிறது. படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் தமிழிலிருந்துதான் கன்னடம் பிறந்தது என kamal haasan பேச, உடனடியாக அதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என கர்நாடகாவிலிருந்து வாள்கள் வர, கமல்ஹாசனோ எதற்கும் அஞ்சாமல் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது என்று திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார். இந்த சூழலில் அவருக்கு பிக்பாஸ் முத்துக்குமரன் சப்போர்ட் செய்து வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மணிரத்னம் kamal haasan கூட்டணியில் உருவாகியிருக்கும் தக் லைஃப் திரைப்படத்துக்கு படக்குழுவே நினைத்து பார்த்திடாத ப்ரமோஷன் கிடைத்திருக்கிறது. தமிழிலிருந்துதான் கன்னடம் பிறந்தது என்று சகோதரத்துவத்துடன் kamal haasan கூறிய கருத்து தற்போது சர்ச்சையாக மாறி நிற்கிறது. முதலில் கர்நாடகா மாநில முதலமைச்சர் சித்தராமையா இந்த விவகாரத்தில் கமலுக்கு கண்டனம் தெரிவித்தார். அவரை தொடர்ந்து சில கன்னட அமைப்புகளும் கண்டனத்தை பதிவு செய்தன. ஆனால் கமல்ஹாசனோ அன்பு எப்போதும் மன்னிப்பு கேட்காது என்று கூறிவிட்டார். இதனைத் தொடர்ந்து படத்தை அந்த மாநிலத்தில் தடை செய்ததற்கு எதிராக நீதிமன்றம் சென்றார் kamal haasan. அந்த வழக்கை விசாரித்த கர்நாடக மாநில உயர்நீதிமன்ற நீதிபதி நாகபிரசன்னா, kamal haasan என்ன வரலாற்று ஆய்வாளரா? தமிழிலிருந்துதான் கன்னடம் வந்தது என்று எந்த அடிப்படையில் பேசினீர்கள்? இந்த விவகாரத்தில் kamal haasan மட்டும் மன்னிப்பு கேட்டிருந்தால் பிரச்சனை முடிந்திருக்கும். கமலோ அல்லது வேறு யாராக இருந்தாலும் மக்களின் உணர்வுகளை புண்படுத்தக்கூடாது. தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் மொழி வந்ததற்கான ஆதாரம் ஏதேனும் இருக்கிறதா? 300 கோடி ரூபாய் செலவில் படம் எடுக்கப்பட்டதாக சொல்கிறீர்கள். பிறகு மன்னிப்பு கேட்பதற்கு என்ன வந்தது? மன்னிப்பு கேட்க முடியாது என்றால் கர்நாடகாவில் தக் லைஃப் படத்தை திரையிட வேண்டாம், விட்டுவிடுங்கள். நானும் இந்த படத்தை பார்க்கலாம் என்று நினைத்திருந்தேன். ஆனால் இந்த விவகாரத்தில் பார்க்க முடியாது என்று கூறியிருந்தார். ஒரு மாநிலத்தின் நீதிமன்றமே இப்படிப்பட்ட ஒரு கருத்தை பதிவு செய்தது பலருக்கும் அதிர்ச்சியை கிளப்பியது. அதனைத் தொடர்ந்து kamalhaasan வெளியிட்டிருந்த அறிக்கையில், எனது காலம் முழுவதும் கன்னட மொழி பேசும் மக்கள் எனக்கு அளித்த அன்பையும் பாசத்தையும் போற்றியிருக்கிறேன். தெளிவான மனசாட்சியுடன் இதனை கூறுகிறேன். இந்த மொழி மீதான அன்பு உண்மையானது. கன்னடர்கள் தங்கள் தாய்மொழி மீது வைத்திருக்கும் அன்பு மீதும் எனக்கு மரியாதை உண்டு. தவறாக பேசியிருந்தால் மன்னிப்பு கேட்கலாம். தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதற்கு மன்னிப்பு எப்படி கேட்பது என்று நெற்றியடியாக கூறியிருந்தார். சூழல் இப்படி இருக்க கமலுக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆதரவு அலை பெருகி வருகிறது. Bigg Boss season 8 title winner Muthukumaran இதுகுறித்து பேசியிருக்கும் வீடியோவில், மன்னிப்பவன் மனிதன், மன்னிப்பு கேட்பவன் பெரிய மனிதன். இது கமல் சொன்னதுதானே. ஒரு மன்னிப்பு கேட்பதில் என்ன அவ்வளவு ஈகோ? மன்னிப்பு கேட்கலாமே. இப்படியெல்லாம் ஒரு மாநில உயர்நீதிமன்றமே சொல்கிறது. kamalhaasan பேசிய அந்த வசனத்தின் முடிவில் அவன் தவற்றை உணர்ந்து விட்டான், அதனால் மன்னிப்பு கேட்கிறான் என வரும். இந்த விஷயத்தில் கமல் தவறே செய்யவில்லை. பிறகு ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தனது மொழிதான் முக்கியம் என்று kamalhaasan நிற்கிறார். இந்த நேரத்தில் அவருடன் நாம் அனைவருமே நிற்க வேண்டும். நாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றுதான் இருக்கிறோம். ஆனால் தன்மானத்தை இழந்து இருக்கவில்லை என்றார். அவரது இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகி இருக்கிறது.
ஒவ்வொரு தமிழனும் தன் மொழி மேல வச்சிருக்கிற பற்றும் மொழிக்கு காட்ட வேண்டிய விசுவாசமும் கூட. பாரதிதாசன் தான் சொல்லுவார், தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே அப்படிம்பார். மொழிக்கான ஒரு இலக்குனா எல்லாரும் எந்திரிச்சு நிக்கணும். இன்னைக்கு kamal haasan அவர்களுக்கு கை கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்ம எல்லாருக்கும் இருக்கு. அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்து சொல்லிட்டு அவர் கையை பிடிச்சி உங்க கூட நாங்க இருக்கோம் சார் அப்படின்னு நான் சொல்ல தயாரா இருக்கேன். நீங்க தயாரா இருக்கீங்களா?